நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாவா ஷோரூம். இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியத்தில் இருக்குது, சித்தா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாவாவில் மூணு வேரியன்ட் இருக்குது. Jawa 42, Jawa Classic and Jawa Bobber. வேறு இது கட் பண்ணு.
பிரைஸ் என்ன, எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
ஜாவா 42 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,52,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். வேறு
அடுத்து இன்னொரு மாடல்.
கிளாசிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,70,000 வந்துடும். பாபர் வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து 270 தான் வரும். ஸோ அதுலேயே ரெண்டு வேரியன்ட் இருக்குது, அலாய் வீல், ஸ்போக்ஸ் வீல். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும்.
இப்போ ஆடி மாசத்துல ஏதாவது ஆஃபர் இருக்கா?
ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full accessories and extended warranty இது எல்லாமே ஃப்ரீயாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு.
எவ்வளோ கிலோமீட்டர் மைலேஜ் வரும் ஒரு லிட்டர் பெட்ரோல்?
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வரும் சார். ஸோ இதுதான் வந்து எக்ஸாக்ட் இது.
இப்போ லாங் டிரைவுக்குலாம் எப்படி இருக்கும்? பேக் பெயின் அந்த மாதிரி இருக்குமா?
நோ, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரூசர் டைப். ஸோ வைப்ரேஷன் இருக்காது, பேக் பெயின் ஜீரோ. ஸோ உங்களுக்கு பேக் பெயின் எதுவும் வராது.
இப்போ இந்த மாதிரி வண்டியை எந்த மாதிரி மக்கள் வந்து விரும்புகிறாங்க?
ஸோ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காலேஜ்ல இருந்து சரி எபோவ் 40 எல்லாமே வந்து விரும்புகிறாங்க. அது என்னன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹேண்ட்லிங் பொசிஷனு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. சீட்டிங் பொசிஷன்லாம் மாறும். ஸோ க்ரூஸ்
டெக்னிக்கல் வைஸ் என்ன அட்வான்ஸாக இருக்கு?
டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவரு, ஸோ டார்க் எல்லாமே ஹையாக இருக்கும். ஸோ ஸ்மூத்னஸ் நல்லாயிருக்கும். டெக்னிக்கலாக அந்த இது.
இப்போ டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கு?
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25-30 தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும், இன்னும் கம்மியாகவும் பண்ணலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்டும் பண்ணுறாங்க.
என்னென்ன ஃபைனான்ஸ் இருக்கு?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல், IDFC, HDFC, ICICI எல்லாமே இருக்காங்க. ஆக்சிஸ்.
இங்கே மட்டும்தான் இருக்கா ஷோரூமு இல்லை வேற எங்க?
நம்மளோட பிரான்ச் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெருங்குடி OMR இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் வந்து மேக்ஸ் ஸ்கூட்டர்ஸ் அண்ட் பைக்ஸ் நம்மளோட தான்.
இது என்னது, எந்த கம்பெனி?
எஸ்டி சேம் தான் சார்.
ஆ ஆ
ஜாவா எஸ்டி ரெண்டுமே ஒன்று தான், சேம் மேனுஃபேக்சரர்.
ஆ ஆ இப்போ நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து இந்த ரேஞ்சு தான்.
ஆமாம் சார், 2,52,000லேருந்து 2,85,000 வரைக்கும் இருக்குது.
புக்கிங் இப்போ கொடுத்தா எவ்வளோ?
4 டேஸில் கொடுத்துடலாம் சார், வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட கொடுத்துடலாம். ஸோ எல்லா ஸ்டாக்கும் அவைலபிள் தான். நம்ம உடனே இமிடியேட் டெலிவரி.
ஃபாஸ்ட் மூவிங்னா எந்த வெஹிக்கிள்?
ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்மெண்ட் வைஸ் இருக்குது சார். ஜாவா 42 நல்லா போயிட்டுருக்கு, பாபரும் போயிட்டுருக்கு, கிளாசிக் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு.
ஒரு காம்படிட்டிவ்னா யார் சொல்லுவீங்க? எந்த பிராண்ட்?
ராயல் என்ஃபீல்டு அவங்க தான் காம்படிட்டரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஈக்குவல் சேமாக தான் நமக்கு போயிட்டுருக்கு வெஹிக்கிள்ஸ்லாம். அதனால எந்த இஷ்யூ இல்லை
வெயிட்டு எந்த அளவுக்கு?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 175 kg தான் சார். அது வந்து சென்டர் வெயிட் சொல்லுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு அன்பேலன்ஸ்ட் ஆகாது, ஸ்கிட் ஆகாது வண்டி.
அதே போல் டயர் வந்து டியூப்லெஸ்ஸா?
ஆமாம் சார், டியூப்லெஸ் டயர்ஸ். ஸோ உங்களுக்கு சார் ஒன்று ஒன்றுத்துக்கும் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது.
ஃபியூல் எவ்வளோ வரையும் போடலாம்?
42 வந்து பார்த்தீங்கன்னா 12.5லேயும் இருக்குது, 14 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி classic 14 litres, 14 litre capacity sir.
ஒரே எவ்வளோ கிலோமீட்டர் வரையும் maximum?
Sir on stretch நம்மளால் எவ்வளோ ஓட்ட முடியுதோ அவ்வளோ தூரம் வரைக்கும் ஓட்டலாம். நம்ம ஆரி மாதிரி இது வந்து லிக்விட் கூல்டு இன்ஜின் சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஸ்ட்ரெச் நம்மளால் எவ்வளோ ஓட்ட முடியுதோ ஓட்டலாம் சார். ஸோ இன்ஜின் ஹீட் ஆகுறதோ அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இருக்காது. ஆன் ஸ்ட்ரெச் 500 கிலோமீட்டர் கூட நம்மளால் ஓட்ட முடிஞ்சால் ஓட்டலாம்.
டெமோவுக்கும் வண்டி இருக்கா?
ஆ இருக்குது சார், எல்லா பேட்டர்ன்லேயும் இருக்குது உங்களுக்கு. எல்லா மாடல் வைஸும் நாங்கள் டெஸ்ட் ட்ரைவ் வண்டி வச்சுருக்கோம்.
எக்ஸ்சேஞ்சு?
எக்ஸ்சேஞ்ச் போனஸும் இருக்குது சார். எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் போனஸும் இருக்குது.
எக்ஸ்சேஞ்சு எந்த அதர் பிராண்ட் பைக்கெலாம் எடுக்கிறீங்களா?
ஆ எல்லா வெஹிக்கிளும் எடுத்துக்கலாம் சார். என்ன மாடல் ஸ்கூட்டிலேருந்து எல்லா மாடலும் எடுத்துக்கலாம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர்?
யா, என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 9841632222.